Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
பரம்பொருள் யோகி ராம்சுரத்குமார் மகாராஜிக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் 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 ஜெயம்.
ஜெய். வெற்றி வெற்றி.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, பகவானுடைய அருள் குழந்தை சங்கர நாராயணன் அவருடைய துணைவியார் பேர் லக்ஷ்மி அம்மா. அவங்க இன்றைக்கு நாங்கள் சென்னைக்கு இருந்து கொண்டிருக்கோம். நாளைக்கு ஒரு கல்யாணம் முடிஞ்ச பிறகு நாங்கள் ஊருக்கு கிளம்பிடுவோம். என்னென்னா பௌர்ணமி ப பதினேழாம் தேதி பௌர்ணமி. பௌர்ணமிக்கு எல்லா தமிழ்நாடு முழுவதும் இருந்து ஆட்கள் வருவாங்க. அதனால் அங்கே இருக்க வேண்டியிருக்கு. அந்த இந்த மீன் டைம் தொலைபேசியில் ச லக்ஷ்மி அவர்களோட தொடர்பு கொண்டோம். தொடர்பு கொண்டதில் அவங்க, நான் திருப்பதியில் இருக்கேன், என் கணவர் அங்கே இருக்கார், வீட்டு ஆற்றுக்கு போயிட்டு போங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு வந்துச்சு. அப்போ வந்து அவங்களுடைய பக்தியை பார்த்து ரொம்ப பிரமிச்சிட்டோம். பகவான் மேலே அதிதீவிரமான பக்தி. திருவண்ணாமலைக்கு போவாங்க, காணிமடத்துக்கு வந்ததில்லை, ரெண்டு பேரும் வரல, இன்றைய ஃபங்க்ஷனுக்கு வந்துருங்க.
காணிமடம் வந்தது வந்தது ஆ கண்டிப்பாக அவசியம்.
அதுக்கு பக்கத்தில் இருக்கவர்
ராமச்சந்திர பாபு.
ராமச்சந்திர பாபு, மனைவி பேர் சாந்தி.
சாந்தி.
இவங்க ரெண்டும் காணிமடத்துக்கு வந்திருக்காங்க. காணிமடத்துக்கு வந்து கோமதி சக்கரம் காணிமடத்தில் ரொம்ப கிடைக்கும். கடற்கரையில் வர்றவங்கள்லாம் கோமதி சக்கரத்தை ப பறக்கி கொண்டு போய் வீட்டில் வச்சு பூஜையில் வச்சுருப்பாங்க. லட்சுமி கடாட்சம், லட்சுமி வர தான் அந்த ரூபத்தில் க காட்சி தருவது போல சொல்லுவாங்க. அது இந்தியாவிலே ஒரு சில இடத்துல தான் அது அது கன்னியாகுமரியில் கூட தேடி பார்த்தாலும் கிடைக்காது. ஆனால் காணிமடத்தில் பகவான் அதை அறுவடை செய்து போல அப்படியே கடற்கரையில் அப்படி பார்க்கலாம். அப்போ அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பற்று பாசங்களை பார்த்தீங்கன்னா, யோகி ராம் சுரத்குமாரா சொல்லி ஒரு பெரிய போர்டு, போர்டில் காணிமடத்தில் கிடைச்ச கோமதி சக்கரத்தை அவ்வளோ ஒவ்வொரு எழுத்துக்கும் அந்த சுற்றி அப்படி பண்ணியிருக்காங்க. பார்த்து அப்படியே ம மெய் செலுத்து போனோம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு வச்சுருக்காரு பகவான். நாங்கள் கேஷுவலாக அங்கே வந்து அது என்ன இப்போ வந்து அந்த நக மகேந்திரா சிட்டிக்கு வந்தோம். அங்கே வந்தோடனே திரும்ப இவங்க ரெண்டு வரையும் தொடர்பு கொண்டு இவர்கிட்ட சங்கர் நாராயணன்ட்ட சொல்கிறேன், எப்பா ஏதாவது ச சமைச்சு போடு, உரிமையோட கேட்குற அப்போ சமைச்சு போடு, பசியாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்ணிட்டார், நான் சொன்னது சாம்பார் சாதம் கொடுப்பா அப்படின்னு. அவர் பண்ணிட்டார், சாம்பாரும் வச்சு ரசமும் வச்சு இதுவும் பண்ணி சாப்பாடு போட்டார். ஒரு பக்கா சாப்பாடாட்டி எல்லாருக்கு ஏழு ஏழு பேருக்கு நாங்கள் சாப்பாடு போட்டார். இப்படி இருக்கிறதெல்லாம் பகவானுடைய பரம கருணை. அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய ஆத்மா ஒரு தொழில் பெரிய அளவில் செய்துக்கிட்டு இருக்காரு. அது அந்த தொழில் நல்ல வளர்ச்சியாக இருக்கணும். அவர் விவசாயம் செய்துட்டு இருக்காரு. எனவே பகவானுடைய அருள் பக்தர்கள். அவங்க துணைவியார் ரொம்ப தீவிரமான பக்தர், அடிக்கடி திருவண்ணாமலை போவாங்க. இப்போ இந்த தடவை காணிமடத்துக்கு ஜெயந்தி விழாவுக்கு வருவேன்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக வருவாங்க. அவங்களுக்கு பகவான் பரிபூரணமான கடாட்சம் கொடுப்பாங்க. உங்கள் மனைவியுடைய பக்தியை சொல்லுங்கள், பிரேம பக்தி. ம்
என்னுடைய மனைவி வந்து ஆக்சுவலாக ஷிரடி சாய்பாபாவுடைய தீவிர தீவிர பக்தை.
பக்தி.
சின்ன வயசுலேருந்து அவங்க வந்து இப்போ ஒரு இந்த ஏரியாவில்
ஆ ஆ ஆ
ஒரு விநாயகர் கோயில், அம்மன் கோயிலெலாம் இருக்குங்க.
ஆ
அதில் வந்து ஒரு பாபா இது வைக்கணும்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்துலேயே தாங்க அந்த கோயிலில் வந்து இது பண்ணி இப்பயும் பார்த்தீங்கன்னா ஏதோ அவங்களால முடிஞ்சது பிரதி வியாழக்கிழமை ஏதோ நல்ல நாள் எல்லாமே வந்து வியாழக்கிழமை எங்கே எந்த மூலையில் இருந்தாலும் கரெக்டாக வந்துட்டு பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணுறது எல்லாம் கரெக்டாக அவங்க பண்ணிவிட்டு இது அவங்களால முடிஞ்சது பண்ணிகிட்ருக்காங்க.
சரி ஆ சரி சரி. ம் இங்கே வந்துடுவாங்க. ம்
இப்படியே இருக்கும்போது தான் வந்து அவங்க ஷிரடிக்கு இப்படி தான் நாங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு ரெண்டு மூணு வாட்டி போயிட்டு வந்துடுவோம்.
போயிட்டு வந்துடுங்க. ம்
இப்படி இருக்கும்போது தான் வந்து நம்ம கோயம்புத்தூரில் நம்ம நந்தாஜி சொன்னோம் இல்லைங்களா, அவரும் இப்போ இப்போ இதாகி அவருடைய ஆசீர்வாதத்தில் அவங்க வந்து நம்ம யோகிராம் சுரத்குமார் இது திருவண்ணாமலை இதுக்கு வந்து நீங்கள் வந்து அவசியம் இங்கே போயிட்டு போயிட்டு வரணும்னு சொன்னோன்னே அதுலேருந்து இவங்க அப்படி போக ஆரம்பித்தாங்க.
ஆ அதான் போயிட்டு வாங்க. ஆ போயிட்டுருக்காங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெய்லி அந்த நாம சொல்லாமல் யோகிராம் சுரத்குமார் நாம சொல்லாமல் வந்து எந்த வேலையும் ஆரம்பிக்க மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க.
எதுவாக இருந்தாலும் யோகிராம் சுரத்குமார் சாய்பாபா இதுதான் அவங்களுடைய இது. இதுதாங்க.
அதே போல் இவங்களுடைய பிரேம பக்தியும் பார்த்து ரொம்ப ஆனந்தப்பட்டோம். ஏன்னா அந்த வீட்டில் உள்ள வீட்டுக்குள்ளே போனோடனே தெரியும், அருள் ஒளி இருக்கா, சூன்யமாக இருக்கா, இல்லை இருட்டாக இருக்கா, இல்லை போன உடனே பார்த்த உடனே தெரியும். பார்த்தா ரொம்ப பிரகாசமாக இருக்குது. அதே போல் இவர் நம்ம ராமச்சந்திர அவங்களும் அதே தான்.
ராமச்சந்திரன்
அவங்க ம மனைவியையும் அவங்க வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து பாத பூஜை பண்ணியிருக்காங்க. காணிமடத்தில் வந்து பாத பூஜை பண்ணியிருக்காங்க. கடற்கரைக்கெல்லாம் போய் வந்து அந்த அந்த சக்கரம் எவ்வளவு கிடைக்காது, அது கிடச்சிருக்கு. அதான் சுவாமிக்கு பேராட்டே போட்டாங்க. பாருங்க, இருக்கட்டும் இருக்கட்டும், வைங்க வைங்க, அதெல்லாம் இல்லை, பகவானுக்கு ஒன்று வைங்க.
வீடியோ வீடியோ எடுக்கிறாங்க.
அவ்வளவு இது. அதனால் இதெல்லாம் நமக்கு ஒரு படிப்பினை, நம்மளும் வாழ்ந்து காட்டணும். இந்த மாதிரி பக்தி, ஞானம், வைராக்கியம்னும் பாகவதத்தில் என்ன சொல்லியிருக்கு? எல்லாருக்கும் குரு பக்தி வேணும், பக்தி வேணும். பக்தி இருந்து அடுத்த ஸ்டெப்பு என்ன? ஞானம் கிடைக்கும். ஞானத்துக்கு அடுத்தால வைராக்கியம். வைராக்கியம் இல்லைன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. எந்த தொழில் செய்தாலும் தான் வைராக்கியம், விவசாயம் பண்ணாலும் வைராக்கியம் தான்.
வைராக்கியம்.
நீங்கள் செய்கிற தொழிலும் வைராக்கியம் இருந்தால் தான் சாதிக்காது, சாதனையாளராக வர முடியும். குருநாதனுடைய கிருபை உங்கள் கூட இருக்குது எல்லாரும். என்ன, அதனால் உங்கள் திருக்குடும்பங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழும். நினைத்ததெல்லாம் நடக்கும். வர்ற பாருங்கள், நாங்கள் அழைப்புதெல்லாம் கொண்டு வர்றோம். அஞ்சு நாள் திருவிழா காணிமடத்தில். அதில் சாதுக்கள்லாம் வருவாங்க, ரொம்ப பேர் வருவாங்க. அதெல்லாம் இருந்து அஞ்சு நாள் இருந்து பார்க்கணும். எழுபத்தி ரெண்டு மணி நேரம் இடைவிடாது பகவானுடைய நாமம் இரவு பகலாக சொல்லக்கூடியனாலும் எத்தனை நாள்? முப்பத்தி ஏழு வருஷமாக நடந்துட்டு, முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக தொடர்ந்து நடக்கும். அவங்களுக்கு தூங்கவே மாட்டாங்க. அது அப்போ இப்போ வந்து ஒரே ஒரு தவுள் தான் ஒரு ஆள் அடிப்பார், மற்றவங்களாம் நாம நாம சங்கீர்த்தனம். அதை பார்க்கணும் நீங்கள் அவசியம். என்ன குடும்பத்தோடு அந்த ரூம் தங்கியிருக்கு உங்களுக்கு தெரியும், வசதியெல்லாம் இருக்குது.
ஓகே ஓகே
என்ன வந்து தங்கலாம் என்ன என்று கூறி நம்ம சங்கர் நாராயணன் திருக்குடும்பம் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ நம் பெருமானுடைய திருவடியும் உங்கள் மனைவி எவ்வளோ பக்தியாக இருக்காங்களோ அதுக்கு மேலே இருக்கிறீங்க, இன்னும் வழிகாட்டாமல் இருக்கீங்க. என்னென்னா அத்தாப்பில் இங்கே சிரடி சாய்பாபாவை சொன்னதுனால சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. சாமிகிட்ட சிரடியிலேருந்து ரொம்ப அங்கே போயிட்டு இருக்கவங்க வராங்க. அந்த உடனே எங்கே போயிட்டு வாரீங்கம்மா அப்படின்னு கேட்குறாரு. சிரடிக்கு போயிட்டு வரோம் சாமி. சிரடியில் என்ன பார்த்தீங்கன்னாரு. சாமி அங்கே பாபாவை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி அப்படி காலை இப்படி பண்ணி தட் தட்டிட்டு அப்படி ஒரு பார்வை பார்த்துருக்காரு. பார்த்தா பாபா. இந்த பிச்சைக்காரன் அவர் சமாதி ஆறாரு, இந்த பிச்சைக்காரன் பிறக்கான். எனக்கும் பாபாவுக்கும் ரொம்ப தொடர்பு. நான் வேற இல்லை, அவர் வேற இல்லை. இவரை காட்டி அன்னைக்கே அவருக்கு காட்சி கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் அங்கேயும் போவாங்க, இங்கே வருவாங்க. அப்படிப்பட்ட சுவாமி தான் எங்களுக்கெல்லாம் சிரடி சாய்பாபாவை நினச்சிருக்கேன். நான் ஒரு வாட்டி போயிருந்தேன் ஐயா. நான் ஒரு அஞ்சு ஆறு வாட்டி ஒரு அன்பர் கூட்டிகிட்டு போனார், நமச்சிவாயம்னு சொல்லி. அவர் பெரிய கம்பெனியெல்லாம் வச்சுருக்காரு. நீ கட்டாயம் வரணும் அப்படின்ட்டு கூப்பிட்டு போகிறார். அப்போ அவர் வேப்ப மரம் உண்டு, சுற்றி வருவோம் இல்லையா நம்ம.
ஆமாம்.
அந்த வேப்ப மரத்தில் இருந்து எல்லாரும் ஒரு இலை கிடைக்காதான்னு சுற்றி சுற்றி வராங்க. நான் நினைக்கிறேன், சுவாமி நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க, நானும் இவரும் வேற இல்லைன்னு. இப்போ அப்படி உண்மைன்னா எனக்கு இப்போ காட்டணும், ஒரு கொத்து இலை கிடைக்கணும்.
பார்த்தீங்கன்னா அப்படி சுற்றி வரவும் அப்படி வந்து என் எனக்கு தலையில் விழுந்து நான் பிடிக்கிறேன், பிடிச்சி கையில் இருக்கேன். எல்லா மக்களும் ஓடி வந்துட்டாங்க. ஆ எல்லோரும் கொடு, எல்லோரும் பகிர்ந்து கொள்வது தானே, கொடுத்தாச்சு.
ஆமாம்.
கொடுத்ததில் அப்போந்தான் நினச்சேன், ஓஹோ அவரும் இவரும் வேறு இல்லை, சாமி சொன்னது கரெக்ட். அப்போந்தான் நான் உறுதி எடுத்தேன். என்ன என்ன ஒன்று பார்த்துங்க, all gurus and saints are one, ஒரே கேடர்லாம் இருப்பார்.
one.
யோகிராம் சுரத்குமார் அவதார புருஷர், முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதியிருக்கு. குவட்டை சிரட்டையுடன் பனை போல விசிறியுடன் அண்ணாமலை இருப்பார் சிவனே ஐயா, கண்டு பணிந்தவருக்கு கைநறை உண்டு கைலாசம் வந்து உண்டு. நோ ரீபர்த்துங்க. காணிமடம் வந்துட்டாங்கன்னா அடுத்த பிறவி இல்லைன்ட்டார் சாமி. என்னுடைய ஆத்மா காணிமடத்தில் இருக்குது, என் உடம்பு திருவண்ணாமலைங்க. இப்படி யார் சொல்லுவா? கேட்குறாங்க. காணிமடத்தில் கும்பாபிஷேகம்லாம் முடிந்த உடனே கேட்குறாங்க, சாமி நீங்கள் அங்கே அந்த பக்கத்தில் எல்லாம் ஏழை மக்கள் சாமி, இவ்வளவுக்கு காருக்கு பணம் செலவழித்து வர்றதுக்கு வசதி இல்லை, அவங்க எல்லாம் விவசாயத்தை நம்பி தான் இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே சாமி சொல்கிறாரு, is beggar body is at Tiruvannamalai, ஆத்மா காணிமடம் சிலையில் இருக்குது அப்படி ஒரு உறுதி வார்த்தை ரொம்ப சொல்லிட்டார். அதனால் அங்கே வந்து நம்ம யார் என்ன பிரார்த்தனை பண்ணாலும் ஆன் the spot ஆகும்.
ம்.
ஒருத்தர் சூசைட் பண்ணுறதுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, அவர் பெரிய மிலிட்ரியில் பெரிய இதாக இருக்கார், ஒய்ஃபும் வேலை பார்க்க, என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி நம்ம இது சூசைட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி பாய்சன் வாங்கி ரெடியாக இருக்காங்க, சாப்பிட்றதுக்கு ரெடியாக. ஒரு டக்குனு அவங்க ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணாமல் விட்டாங்க. ஒரு மெசேஜ் டப் பண்ணி வருது, நாங்கன்னு அடிக்குது. பார்த்தா காணிமடம் சென்றும் குழந்தை பாக்கியம் கிடச்சி. உடனே பார்க்குறோம் அந்த காணிமடங்கிறது சர்ச் பண்ணுறாரு. பண்ணிட்டு நேராக வராங்க. மாம்பழம் கொண்டு போகணுங்கிறது அதில் விவரமாக சொல்லியிருக்காங்க. மாம்பழம் பார்த்துக்காங்க, கோயம்புத்தூர்காரங்க. அங்கேருந்து ஒன்றும் கிடைக்கல, எங்கள் நேராக வந்துட்டாங்க. அப்போ செல்வகுமார் இருக்கார். அப்போ அவர்கிட்ட சொன்னேன், எப்பா மாம்பழம் வாங்கிட்டு வர, எல்லாம் தேடி கிடைக்கல, போக சொல்லு தம்பி, அவருக்கு அவருக்கு பைக்கையும் கொடுத்து போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அங்கே பார்த்தா ஒரு முதியவர் வந்து ஏழு பழம், முதியவர் யார், யோகிராம் தான் அந்த ரூபத்தில் வந்திருக்காரு. ஏழு பழத்தை கொண்டு இந்த கடையில் கொண்டு கொடுத்தார். கொடுத்துட்டு வந்து இவங்க வந்து இப்போ சுவாமிக்கு முன்ன வச்சு இந்த ஸ்டிக்கை வச்சு இன்னும் அப்போ நோன்னா இந்த பக்கம் அடிக்கும், எஸ்ன்னா இந்த பக்கம். அப்போ அதில் செலக்ட் பண்ணி பழத்தை கொடுத்தோம். மூணு பழம் செலக்ட் ஆச்சு. கடைசியில் சாமி பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மூணு குழந்தை பிறந்திருக்கு. ஒன்று பெண் குழந்தை ஒரே பிரசவத்தில், ரெண்டாவது ஆண் குழந்தை, மூணாவது பெண் குழந்தை. மிரக்களை பார்த்தீங்களா? குழந்தை இல்லையே குழந்தை இல்லையேன்னு ஏங்குறவங்களுக்கு என்னது மூணையும் ஒன்றா கொடுத்துட்டார். இப்படிப்பட்ட கருணாளர். ஆ வாங்க மேடம் வாங்க.